கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ரூத் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள். நெருக்கமான சூழலில் நாம் எடுக்கும் சரியான முடிவு நமது எதிர்காலத்தை வளமுள்ளதாக்கும். ரூத் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக அறுவடையில் சிந்தும் கதிர்களை பொறுக்க துணிவுடன் புறப்பட்டாள். தேவ பிள்ளைகளுக்கு அவர்கள் செய்ய வேண்டியதை உணர்த்தும் கர்த்தர் ரூத்துக்கென்று தாம் வைத்திருந்த திட்டத்தின்படி போவாசின் வயல்வெளிக்கு போக செய்தார். அந்த ஒரே நாள் நகோமியின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ரூத் காலையில் புறப்படும் போது தன் ஜனங்கள் அவளை எப்படி நடத்துவார்களோ என்ற பதற்றம் நகோமிக்கு இருந்திருக்கும். சிந்தின கதிர்களை பொறுக்கி வருவாள் என்று எதிர்பார்த்திருந்த நகோமிக்கு ஒரு மரக்கால் வார்கோதுமை மற்றும் சாப்பிட ஆகாரத்துடன் ரூத் வந்தது மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கும். ரூத்தை கரிசனையோடு விசாரித்த மனிதன் தன் இனத்தானாகிய போவாஸ் என்று அறிந்தபோது எதிர்மறை வார்த்தைகளையே பேசிக்கொண்டிருந்த நகோமியின் வாயின் வார்த்தைகள் ஆசீர்வதிக்கும் வார்த்தைகளாக மாறியது. கர்த்தரை கிளேசப்படுத்துகிறவராக அல்ல, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயை செய்கிறவராக பார்க்க செய்தது. தன்னோடு வந்தால் சுகமாய் வாழ்ந்திருக்க முடியாது என்ற முடிவு மாறியது. போவாஸ் தங்களை ஆதரிக்கிற சுதந்திரவாளியானதால் அவன் மூலம் ரூத்தின் வாழ்க்கை கட்டப்படும் என்ற நம்பிக்கை துளித்தது. அறுப்பு காலம் முடியும் மட்டும் ரூத்திற்கு பாதுகாப்பான வேலையும் ஆகாரத்திற்கான வழியும் உண்டு என்ற மனநிறைவு ஏற்பட்டது. தெளிவற்ற காலை பொழுதுடன் ஆரம்பித்த அந்த நாள் களிப்பும் நம்பிக்கையும் உள்ள இரவு பொழுதுடன் முடிந்தது. ஒருவனுடைய நொறுங்கிப்போன வாழ்க்கையை மாற்றியமைக்க, ஒருவனை தனது திட்டத்திற்குள் கொண்டு வர தேவனுக்கு ஒரு நாள் போதுமானது. ஒரே நாள் வாழ்வில் பெரிய வித்தியாசங்களை ஏற்படுத்தக்கூடும். மீன்பிடிக்க சென்ற பேதுருவை சீடனாக மாற்ற, மேய்ப்பனாக ஓரேப் பர்வதம் சென்ற மோசேயை தீர்க்கதரிசியாக மாற்ற, முகவரி தெரியாத மேய்ப்பன் தாவீதை கோலியாத் மேல் கொடுத்த வெற்றியின் மூலம் இஸ்ரவேலர் அனைவரும் பாராட்டக்கூடிய மனிதனாக மாற்ற தேவனுக்கு ஒரு நாள் போதுமானதாக இருந்தது. தேவன் நம்முடைய வாழ்க்கையை மாற்றியமைக்க வல்லவர் என்பதை நாம் விசுவாசிப்போம், நாம் ஜெபிப்போம்.
தேவனே, உமது மாற்றியமைக்கும் வல்லமையை விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்க. கடன் பாரத்தோடு, கஷ்டத்தோடு, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகந்தாருங்க. கர்த்தர் ஒவ்வொருவரையும் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.